அதிகாலையில் இறைவேண்டல் மன்றாட்டு. விண்ணக தந்தாய், உம் படைப்பின் பகுதியாகிய நான் உம்மை புகழ்ந்து போற்றுகின்றேன். இன்று உம்முடைய அருள் ஒளியால் உடல் உள்ள சக்தியை பெற்றுள்ளேன். நீர் செய்த நன்மைகள் அனைத்திற்கும் நன்றி. இன்று என்னை வந்து சேருபவை எவை, என்ன வேலைகள், என்னென்ன நன்மை செய்யும் சந்தர்ப்பங்கள், என்னென்ன உடல் உள்ள ஆபத்துக்கள் என்பவை பற்றி எனக்கு அறிவுறுத்தும். நன்மையை செய்து தீமையை விலக்க எனக்கு உதவும். என் பலவீன தன்மையை உறுதிப்படுத்தி உம் வேலையை செய்ய உதவும். இறைவா, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற அதிக அக்கறை கொள்வேனாக. என் குறைகளுடன் கூடிய கடமைகளை பற்றியும் பாவ செயல்களை பற்றியும் திருத்தம் செய்வதில் ஆவலாயிருப்பேனாக. கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாள் எங்களின் அனைத்து நிலைகளிலும் இறைவனின் தூதரே, இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றி வாழ துணை புரிவீராக. ஆமேன்.